வணக்கம் மக்களே, இது உங்கள் my mini story channel. நான் உங்கள் கதை சொல்லி. நம்ம செய்யற எல்லா வேலையிலயுமே நம்மளுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த லக்கு மேல யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கு? உண்மையிலேயே அப்படி ஒரு விஷயம் இருக்கா? எத்தனை பேர் யோசிச்சிருப்போம், திடீர்னு நம்ம கண்ணு முன்னாடி ஒரு தேவதை வந்தா எப்படி இருக்கும்னு. அதுவும் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கிற தேவதையா இருந்தா. இதெல்லாம் நம்ம யோசிக்காத நாள் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். சின்ன வயசுல நிறைய படம் பார்த்துட்டு இது மாதிரி நம்ம கண்ணு முன்னாடி ஏதாவது தேவதை வந்துராதா, நம்மளுக்கு வரம் கொடுத்துறாதா, இப்படியெல்லாம் நான் யோசிச்சது உண்டு. நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஒருத்தன் கண்ணு முன்னாடி வந்து அந்த தேவதை வரம் கொடுத்தா எப்படி இருக்கும்? இன்னைக்கு அப்படிப்பட்ட கதையை தான் பார்க்க போறோம். ஒரு ஏழ்மையான குடும்பம், இரண்டு முத்து போல அழகான பெண் பிள்ளைகள். அந்த பிள்ளைங்களுடைய அம்மா காட்டுக்குள்ள போய் அவங்களுக்கு கிடைக்கிற விறக வித்து அது மூலமா தான் அந்த குடும்பத்தை பார்த்துட்டே இருக்காங்க. ஆனா அந்த குடும்பத்துடைய தலைவர் அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு மரத்தடி கிடைச்சா போதும், அவருக்கு வருமே தூக்கம். அது ஒரு நிம்மதியான தூக்கம். இது வரைக்குமே யாருக்குமே அப்படி ஒரு தூக்கம் வந்திருக்குமான்னு தெரியல. எந்த வேலையுமே செய்யாம சொகுசு கண்டு அப்படி ஒரு தூக்கம் தூங்குவாரு அந்த மனுஷன். வீட்டு நிலைமை தெரியும். தினமும் ஒரு வேலைக்கு போவாரு. ஆனா அந்த வேலையில நிலைச்சு இருந்ததே கிடையாது. ஏதாவது ஒரு மரத்தை பிடிச்சு அந்த மனுஷன் தூங்க ஆரம்பிச்சிடுவாரு. அதனாலேயே அந்த குடும்பம் பயங்கரமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. இந்த மனுஷனை தாங்கி தாங்கி பொறுத்து போய் அந்த மனுஷிக்கு கோபம் வந்துடுச்சு. உன்னை கல்யாணம் பண்ணதுல இருந்து நான் படாத பாடு பட்டுட்டு இருக்கேன். நம்ம பிள்ளைகளுக்கு ஆசைப்பட்டது எதையாவது வாங்கி கொடுக்க முடியுதா? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ இப்ப வேலைக்கு போறியா இல்லையா? அப்படி இல்லைன்னா இனிமேல் நீ இந்த வீட்டு பக்கமே வராத. நாளைக்கு சாப்பாட்டுக்கு அரிசி இல்ல, என்ன பண்ணன்னு தெரியாம நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். முன்ன மாதிரி விறகு வியாபாரமும் சரியில்லாம இருக்கு. அதை மீறி நானும் விறகெல்லாம் எடுத்துட்டு வந்தாலும் கூட என்னால ஒரு ஆளா போய் எல்லா பக்கமும் வித்துட்டு வர முடியல. எனக்கு தெம்பு இல்ல, உழைச்சு உழைச்சு களைச்சு போயிட்டேன். நீ போய் விறக எடுத்துட்டு வா, நான் கொண்டு போய் வித்துட்டு வர்றேன். ஏதாவது ஒரு வேலையை பிரிச்சு செய். இதுக்கு முன்னாடி மாடு மேய்க்கிற இடத்துக்கு அனுப்பி வச்சேன். அங்க போய் என்ன செஞ்ச? ஒரு மரத்தடியை புடிச்சு தூங்கிட்ட. ஒரு மரப்பட்டறையில போய் வேலைக்கு சேர்த்துட்டு வந்தேன். அங்கேயும் நீ ஒழுங்கா வேலை பாத்தியா? போன அன்னைக்கு திரும்பி வந்துட்ட. கொஞ்ச நேரம் கண்ணு அசந்து தூங்கிக்கிறேன்னு கேட்டுட்டு விடிய விடிய அங்கேயே தூங்கிட்டு இருந்திருக்க. உன்னால நாங்க தூக்கம் இல்லாம திரியிறோம். இதுக்கு மேல நான் சொல்ல மாட்டேன். நீ இன்னைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, உன்னால எவ்வளவு விறகு எடுக்க முடியுமோ எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. விக்கிற வேலையை நான் பாத்துக்கிறேன். நானே காட்டுக்கு போய் விறகையும் எடுத்துக்கிட்டு என்னால தெரு தெருவா போய் சுத்தி விற்கவும் முடியல. ஏதாவது ஒரு வேலையை நீ பிரிச்சு செஞ்சுதான் ஆகணும் இன்னைக்கு. சீக்கிரமா கிளம்பு. தூக்கு சட்டியில சோறு போட்டு வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு போ. பசிக்கிற நேரத்துல சாப்பிட்டுட்டு வேலையை பாரு. அங்க போய் மரத்தடியை பிடிச்சு தூங்க ஆரம்பிச்சிடாத. அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் பாத்துக்க. ரெண்டு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம். நாளைக்கு நல்லது கெட்டது பார்க்க வேணாமா? கொஞ்சமாவது அறிவோட இரு. புத்தி இருந்தாதான் இந்த காலத்துல பொழைக்க முடியும். வயசானதுக்கு அப்புறம் ஐயோ நம்ம அப்படி இல்லாம போயிட்டோமேன்னு வருந்தி ஒன்னும் ஆக போறது கிடையாது. நீ முதல்ல வேலைக்கு கிளம்புன்னு சொல்லி அவங்க ஒரு கோடாரிய கையில கொடுத்து அங்கிருந்து அனுப்பி வச்சாங்க. அந்த மனுஷனும் விறகு பறக்கிறதுக்காக காட்டுக்கு போயாச்சு. ஆனா எப்போதும் போல கண்ணு சொருகிடுச்சு. அங்க போனதுமே ஒரு மரத்தடியை பிடிச்சு தூக்கு சட்டியில இருக்கிற சாப்பாடு எல்லாத்தையும் முழுசா சாப்பிட்டு முடிச்சாரு. அப்படியே அவர் தலையில கட்டியிருந்த துண்டை கலட்டி அங்கேயே விரிச்சு நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படியே நேரம் போய்கிட்டே இருக்கு. வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரே பயம், வேலைக்கு அனுப்புன மனுஷனை இன்னும் காணோமே, ராத்திரி ஆயிடுச்சு, இன்னும் அவர் என்ன பண்றாருன்னு தெரியலையேன்னு வீட்டுல இருக்கிற யாருமே தூங்கல. வேலைக்கு போனாலும் பிரச்சனை, போகாட்டியும் பிரச்சனைன்னு அவங்க தலையில அடிச்சபடி உட்கார்ந்து இருந்தாங்க. ஆனா இந்த மனுஷனும் போனதுல இருந்தே அங்க தூங்க ஆரம்பிச்சவர் தான். இப்போ நைட்டு 1 மணி இருக்கும். அப்போ வரைக்குமே நல்லா அசந்து உறங்கிக்கிட்டு இருந்தாரு. அப்ப ஏதோ ஒரு சத்தம், ஒரு பொண்ணு அழுதுகிட்டு அவரை எழுப்புற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு. அவர் பதறிக்கிட்டு எழுந்திருச்சு உட்கார்ந்தாரு. என்னடா இது வித்தியாசமான கனவா வருதுன்னு எந்திரிச்சு பார்த்தா நல்ல ஒரு பௌர்ணமி நிலா. அந்த காடு முழுவதுமே வெளிச்சமா இருந்துச்சு. அதே நேரத்துல இப்ப எத்தனை மணி ஆகுதுன்னு கூட அந்த மனுஷனுக்கு தெரியல. அந்த அளவுக்கு பயங்கர தூக்கம். தலைய சொரிஞ்சுக்கிட்டே, ஐயையோ வீட்டுக்கு போனா என்ன செய்ய போறான்னு தெரியலையே, இந்த ராத்திரியில நான் எப்படி வீட்டுக்கு போவேன், எந்த பக்கம் இருந்து வந்தோம்னு கூட தெரியலையேன்னு நிதானம் இல்லாம அவர் உட்கார்ந்திருந்தாரு. அந்த நேரத்துல அதே குரல் மறுபடியும் கேட்டது, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்கன்னு. அப்படி ஒரு சத்தம் கேட்டதுமே அந்த மனுஷன் மிரண்டு போயிட்டாரு. நம்ம கனவுல வந்த அதே குரல், என்னடா இது, எங்கிருந்து வருது, இந்த காட்டுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டேனே, பேய் பிசாசா இருக்குமோ, அப்படியெல்லாம் அவர் பயந்துகிட்டு இருக்க, ஆனா அந்த குரல்ல ஏதோ ஒரு ஈர்ப்பு இருந்தது. அதனால அவனால அந்த குரலை விட்டுட்டு போகவும் முடியல. அந்த பயத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு எங்கிருந்து வருதுன்னு பொறுமையாக தேட ஆரம்பிச்சாரு. அந்த நேரத்துலதான் பக்கத்துல ஒரு குளம் இருந்துச்சு. அந்த குளத்துக்கிட்ட தான் ஏதோ சத்தம் கேட்டுட்டே இருந்துச்சு. அதனால அவர் மெல்ல நடந்து அந்த குளத்து பக்கமா போய் பார்க்கும்போது நல்ல பௌர்ணமி வெளிச்சம் அந்த குளத்தையே எதிரொலிச்சது. அங்க ஒரு பானை, அந்த பானை ஒரு மாதிரி அலம்பிக்கிட்டு இருந்துச்சு. அந்த பானையை பார்க்கும்போது ஏதோ வித்தியாசமாக இருந்துச்சு. யாராவது உள்ள விழுந்திருப்பாங்களோ, தண்ணி எடுக்க வர்றேன்னு சொல்லி இப்படியெல்லாம் அந்த மனுஷன் யோசித்தபடியே பக்கத்துல போய் பார்க்கும்போது அந்த பானை கிட்ட இருந்துதான் ஏதோ ஒரு குரல் வர்ற மாதிரி இருந்துச்சு. அந்த பானையில ஒரு சின்ன வெளிச்சமும் தெரிஞ்சது. இதையெல்லாம் பார்த்ததுமே அவர் மெல்லமா ஒரு குச்சியை வச்சு அந்த பானைய அவர் பக்கமா தள்ளி விட்டாரு. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா அது பக்கத்துல வந்துச்சு. அதை கையில் எடுத்ததுமே பயங்கர வெயிட், அவரால் சுமக்க முடியல. ஆனா அந்த பானைக்குள்ள இருந்துதான் சத்தம் வந்துகிட்டே இருந்துச்சு. என்ன சத்தம் இதுன்னு அவரு மெல்லமாக மேல இருந்த துணியை பிரிக்க பயங்கர வெளிச்சம், கண்ணு கூசுற அளவுக்கு வெளிச்சம். அந்த மரவெட்டி கண்ணை மூடிக்கிட்டு ஒரு மாதிரி முகத்தை திருப்பியபடியே மெல்லமா அந்த பானையை பார்க்கும்போது அந்த வெளிச்சம் வானளவு உயர்ந்தது. அதுல இருந்து ஒரு தேவதை மேல வரைக்கும் பறந்து மறுபடியும் கீழே வந்து நின்றாள். ஐயா, நீங்க தான் என்ன காப்பாத்திருக்கீங்க, ரொம்ப நன்றி, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்னு சொல்ல, அம்மா நீ யாரு, இவ்வளோ பெரிய பொண்ணு எப்படி அந்த பானைக்குள்ள போக முடியும், ஏதோ விசித்திரமா இருக்கே, ஒருவேளை நான் கனவுலதான் இருக்கேனா என்ன, எனக்கு ஒன்னும் புரியல, இப்படியெல்லாம் அவர் புலம்பிட்டு இருக்கும்போது, ஐயா ஐயா பொறுமை பொறுமை, என்னுடைய பெயர் உண்டியல்காரி, நான் ஒரு தேவதை வம்சத்தை சேர்ந்த ஒரு பொண்ணுதான். ஆனா நான் இன்னும் முழுமையா தேவதை ஆகல, எனக்குன்னு சில கடமைகளை முடிச்சா மட்டும்தான் நான் ஒரு முழுமையான தேவதையா மாற முடியும். என்னோட உடன் பிறந்த எல்லாருமே தேவதையா மாறிட்டாங்க, அவங்க எல்லாரும் இப்ப முழு தேவதை. ஆனா என்னால மட்டும்தான் இப்ப எதுவும் பண்ண முடியல. அவங்க எல்லாருக்கும் அவங்களுடைய சக்தியை வச்சு உதவி பண்ணிட்டாங்க. ஆனா எனக்கு எந்த ஒரு உதவி பண்றதுக்கான நேரமும் வரவில்லை. அதான் இங்க பிரச்சனை. உண்மையிலேயே யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நான் உதவி செஞ்சா மட்டும்தான் என்னுடைய இறகுகள் முழுசா முளைக்கும். இப்போ கொஞ்சமா தான் இருக்கு. அப்போதான் நான் ஒரு முழு தேவதையா மாறுவேன். என் குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே தேவதையா மாறிட்டாங்க, நான் மட்டும்தான் மாறல. அதனால எங்க வீட்டுல இருக்கிற எல்லாருமே என்ன பூலோகத்துக்கு போய் யாருக்காவது மனசார உதவி பண்ணு, யாருக்கு உதவி தேவையோ அவங்களுக்கு நீ உதவி பண்ணா மட்டும்தான் அது மூலமா தான் உன்னுடைய சக்தி அதிகரிக்கும்னு சொல்லிட்டாங்க. அதை தேடிதான் நான் இங்க வந்தேன். அப்போ ஒரு மந்திரவாதி நான் இங்க வருவதை தெரிஞ்சுக்கிட்டு எப்படியோ என்னை இந்த பானைக்குள்ள போட்டு அடைச்சிட்டாரு. என்னோட சக்திய அவர் தவறான வழியில பயன்படுத்துறதுக்காக தயாராக இருந்தாரு. அந்த நேரத்துல நானும் தெரியாம அவர்கிட்ட மாட்டிக்கிட்டேன். என்னை இந்த பானைக்குள்ள போட்டு பூஜை பண்ண இந்த காட்டுக்கு தான் எடுத்துட்டு வந்தாரு. நான் எப்படியோ என்னால முடிஞ்ச அளவுக்கு என்னோட சக்தியை வச்சு போராடி இந்த குளத்துக்குள்ள வந்து விழுந்துட்டேன். அவர் ரொம்ப நேரமா என்னை தேடிட்டு இருந்தாரு. அவர் கண்ணுல படாம இந்த தாமரை என்ன பாதுகாப்பா வச்சுக்கிச்சு. என்ன புண்ணியம் பண்ணேன்னு எனக்கு தெரியல. நல்ல வேளை ஒரு நல்லவர் கண்ணுல நான் பட்டுட்டேன். என்னை எப்படியோ காப்பாத்திட்டீங்க, ரொம்ப நன்றின்னு சொல்லும் போது, பரவாயில்ல பரவாயில்ல, நீ அப்படி என்ன பண்ணணும், நீ என்ன பண்ணா உன்னோட ரெக்க முழுசா முளைக்கும், இப்படியெல்லாம் அவன் கேட்கும்போது, நான் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு உதவி பண்ணணும். அதாவது என்னோட சக்தி என்ன தெரியுமா? என்னோட பெயர் உண்டியல்காரி. உண்டியல்ல எவ்வளவு பணம் சேர்க்கிறாங்களோ அதை விட பல மடங்கு நான் அவங்களுக்கு மறுபடியும் திருப்பி வரமா கொடுப்பேன். அந்த பணம் அவங்களுக்கு 5 மடங்கு 10 மடங்கு பெருகிக்கிட்டே போகும். இதுதான் என்னுடைய சக்தி. இது எல்லாருக்குமே தேவைப்படாது. யார் உண்மையிலேயே கஷ்டத்தோட இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இது தேவைப்படும். வசதியா இருக்கிறவங்களுக்கு எதுக்கு பணம் காசு? ஏழ்மையில இருக்கிறவங்களுக்கு தானே தேவை பணம் காசு. எனக்கு என்னமோ நான் உங்களுக்கு இந்த உதவியை பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் ஒரு வரம் தர்றேன். உங்களை பார்த்தாலே எனக்கு தெரியுது நீங்க ரொம்ப ஏழ்மையில இருக்கீங்கன்னு. இப்படியெல்லாம் ஆசை வார்த்தையை கூறி அந்த தேவதை அவனுடைய ஆசையை பெருக்கி கொண்டே போகும்போது, ஆமா ஆமா, எனக்கு 2 பெண் பிள்ளைங்க இருக்காங்க, எவ்வளவோ வேலை பார்த்தேன், யாருக்குமே என்ன பிடிக்காம போயிடுச்சு, அதனால என்ன பண்ணேன்னு தெரியல, இங்க வந்து விறகு பிறக்கலாம்னு வந்தேன், உடம்பு சரியில்லாதனால நான் இங்கேயே தூங்கிட்டேன்னு வாய்க்கு வந்ததையெல்லாம் அவன் அடிச்சு விட்டுட்டு இருந்தான். இதையெல்லாம் பார்த்த தேவதை, என்னால முழுசா உனக்கு தேவையானதை கொடுக்க முடியாது, ஏன்னா நான் இன்னும் முழுமையான தேவதையா மாறல. நீ ஒரு 5 வருஷம் விடாம, நீ மட்டும் இல்ல உன் குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே நல்லா உழைங்க, உங்களால என்னென்ன வேலை செய்ய முடியுமோ செஞ்சு நான் கொடுக்குற இந்த உண்டியல்ல பணத்தை சேர்த்துட்டே வாங்க. 5 வருஷம் கழிச்சு இதே நாள்ல மறுபடியும் என்னை இந்த இடத்துல வந்து கூப்பிடு, நான் வர்றேன். உண்டியல்காரி இங்க வான்னு கூப்பிட்டாலே நான் வந்துருவேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்க கேட்டது எல்லாத்தையுமே என்னால செய்ய முடியாது. அப்படி செஞ்சா என்னோட சக்தி முழுசா போயிடும். உங்களோட உழைப்பால சம்பாதிச்ச பணத்தை என்னால பல மடங்கு பெருக்கி தர முடியும். அதை வேணா நான் செஞ்சு தர்றேன். உங்களுக்கு சம்மதமா? இப்படி கேட்கும்போது ரொம்ப சந்தோஷம். நான் உன்னை மறுபடியும் வந்து பாக்குறேன் 5 வருஷம் கழிச்சு, சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த உண்டியலை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து வேக வேகமா வீட்டுக்கு போனாரு. வீட்டுக்கு போக வழி தெரியல. எப்படியோ அங்கும் இங்குமா அலைஞ்சு விடிய விடிய நடந்து அந்த வழியை கண்டுபிடிச்சு இப்ப வீட்டுக்கு போயிட்டாரு. காலையில வரும்போது வெறும் உண்டியலோட வந்தாரு. எப்படியாவது இந்த மனுஷன் நிறைய விறகு பொறுக்கிட்டு வர போறாரு, அதை வச்சு முதல்ல பிள்ளைகளை தேத்தணும். 2 பிள்ளைகளும் கருவாடு மாதிரி சூம்பி போய்கிட்டு இருக்குங்க. 2 பேர்கிட்ட வாங்கின கடனை முதல்ல கொடுக்கணும். அவங்களும் என்ன நடு ரோட்ல வச்சு கேக்குறாங்க. இப்படியெல்லாம் யோசனையோட உட்கார்ந்து இருந்தாங்க. ஆனா இன்னொரு பக்கம் ஒருவேளை போனவருக்கு ஏதாவது ஆயிருக்குமோ, அந்த மனுஷன் இப்ப வந்தாதான் எனக்கு நிம்மதி, இப்படியெல்லாம் 2 பக்கமும் மனசு பரித வச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ அந்த மனுஷன் கையில ஒரு உண்டியலை மட்டும் கொண்டு வர்றதை பார்த்ததுமே அவங்களுக்கு பயங்கர கோபம் வந்துச்சு. என்னையா கொடுத்து விட்ட கோடாரிய காணா, தூக்குச்சட்டிய காணா, கையில ஏதோ இத்து போன உண்டியலை கொண்டு வர்ற, அறிவு இல்லையா உனக்கு? பசியோட நாங்க எல்லாம் உட்கார்ந்துருக்கோம், எப்படியாவது இன்னைக்கு நீ கொண்டு வர்ற விறகையெல்லாம் வித்து பிள்ளைங்களுக்கு தேக்கம் தெளிய சாப்பாடு கொடுக்கணும்னு நினைச்சா ஒரு உண்டியலோட வந்துட்டு இருக்க, உனக்கு அறிவு இல்லையா? இப்படியெல்லாம் பயங்கரமா அவங்க சத்தம் போட்டுட்டு இருக்கும்போது அப்போதான் அவன் பொறுமையா இருடி, நான் சொல்றதை கேளு, என்ன நடந்துச்சுன்னு. நீ சொன்ன வேலையை நான் செய்யல, நான் போனதுமே தூங்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போதான் இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு. ஒரு தேவதை எனக்கு வரம் கொடுத்திருக்கு, இனிமேல் நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே வேலை செய்யணும், சரியா? நம்மளால எவ்வளவு முடியுதோ அவ்வளவு பணத்தையும் இந்த உண்டியல்ல சேர்க்கிறோம். 5 வருஷம் கழிச்சு அந்த தேவதை பல மடங்கு உயர்த்தி தர்றேன்னு சொல்லியிருக்கு. பாக்கலாம் என்ன நடக்குதுன்னு பாக்கலாம். எனக்கு நம்பிக்கை இருக்கு, அது உண்மையிலே தேவதை தான். நீ அந்த தேவதையை சாதாரணமா எடை போடாதன்னு சொல்ல, இது வரைக்குமே உன் வாயில இருந்து உண்மை வந்ததே கிடையாது. ஆனா எனக்கு இப்ப என்னமோ நீ உண்மை சொல்ற மாதிரி தான் தெரியுது. நீ என்ன சொல்லியிருந்தாலும் நம்பி இருக்க மாட்டேன். வேலை செஞ்சு சம்பாதிக்கணும்னு சொன்னேல, அதுக்காகவாவது நான் உனக்கு உறுதுணையா இருக்கேன். நாளைக்கு இருந்து நம்ம 4 பேருமே விறகு பொறுக்க போகலாம், சரியா? நல்லா உழைச்சு நீ சொன்ன மாதிரி உண்டியல்ல பணம் சேர்க்கலாம்னு சொல்லி வீட்டுல இருக்கிற 4 பேருமே கடுமையா உழைக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ அந்த மனுஷனுமே பயங்கரமா திருந்தி ரொம்ப சுறுசுறுப்பா வேலை பார்த்துட்டு இருந்தாரு. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. யாரிடமெல்லாம் கெட்ட பேர் வாங்கினாரோ அவங்க எல்லாருமே வேலைக்கு வா வேலைக்கு வான்னு கூப்பிடுற அளவுக்கு அவ்வளவு பொறுப்பு வந்துருச்சு. இப்படியே உழைச்சு உழைச்சு ஓரளவுக்கு அந்த குடும்பமும் முன்னேறிடுச்சு. படிக்க வைக்காத தன்னோட பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புனாரு. இப்படியே நாட்கள் நகர ஆரம்பிச்சது. அந்த 5 வருஷம் முடிஞ்சிருச்சு. அதே பௌர்ணமி நாள் அன்னைக்கு தேவதை சொன்ன மாதிரி நம்மளுக்கு பல மடங்கு காசு உயர போகுதுன்னு அந்த உண்டியலை கையில வச்சுக்கிட்டு ராத்திரி அந்த இடத்துக்கு போனாங்க. குடும்பத்துல இருக்கிற 4 பேருமே அந்த தேவதையை தேடி போனாங்க. உண்டியல்காரி நாங்க வந்திருக்கோம், உண்டியல்காரி நாங்க வந்திருக்கோம்னு அவன் சத்தமாக கூப்பிட்டுட்டே இருக்கும்போது அந்த தேவதை அவன் கண்ணு முன்னாடி வந்து நின்றது. எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, இதான் உன் குடும்பமா? இப்படியெல்லாம் கேட்கும் போது அவன் அதையெல்லாம் பெருசா கேட்காம, நீ சொன்ன மாதிரியே நான் உண்டியல் முழுவதும் பணத்தை சேர்த்துட்டேன். 5 வருஷத்துக்கான உழைப்பு இதுக்குள்ளதான் இருக்கு. என்னால முடிஞ்ச அளவுக்கு தான் பணம் போட முடிஞ்சது. இதை நீ எனக்கு பெருக்கி கொடு இப்படியெல்லாம் சொல்ல, அதுக்கு அந்த தேவதை, நான் உன்கிட்ட ஒரு பொய் சொல்லிட்டேன். ஐயோ என்ன பொய் சொன்ன? உன்னை நம்பி நான் உண்டியல்ல காசு சேர்த்து வச்சிருக்கேனே, இது எல்லாம் என்ன ஆக போகுது? ஐயோ அப்ப எனக்கு பணம் வராதா? இப்படியெல்லாம் புலம்பும் போது, யோ இரியா, அந்த தேவதை என்ன சொல்ல வருதுன்னு முழுசா கேளு, என்ன பொய் சொல்லுச்சுன்னு முதல்ல புரிஞ்சுக்கிருவோம், அப்புறம் பேசிக்கலாம். இப்படியெல்லாம் அவங்க சமாதானப்படுத்த, ஆனா அந்த ஆளுக்கு ஒன்னும் முடியல, அவரோட புலம்புல நிப்பாட்ட முடியல. இப்படியே இருக்கும்போது அந்த தேவதை, ஒரு நிமிஷம் அமைதியா இரு, நான் இன்னும் சொல்லி முடிக்கல, நான் பேசுறதை கேட்டாதானே உனக்கு முதல்ல புரியும். 5 வருஷம் கழிச்சுதான் பணம் சேரும்னு உன்கிட்ட சும்மா சொன்னேன். நீ பணம் போட ஆரம்பிச்சதுல இருந்தே அது 3 மடங்கா பெருகிக்கிட்டே வந்துருச்சு. இப்ப வேணும்னா என் மந்திர சக்தியால அந்த 3 மடங்கு 5 மடங்கு ஆக்குறேன், அவ்வளவுதான் என்னால செய்ய முடியும்னு சொல்லிட்டு கைய வச்சு ஏதோ ஒரு மாதிரி மந்திரம் பண்ணிட்டு அந்த உண்டியலத்தோட அந்த உண்டியல் மேல ஏதோ ஒரு வெளிச்சம் வந்தது. அங்க நடக்கிறதையெல்லாம் பார்த்ததுமே குடும்பமே ஆச்சரியப்பட்டு பார்க்க, அதுல அந்த ஆளுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம். முகமெல்லாம் பிரகாசமாயிடுச்சு. ஐயோ நான் பெரிய பணக்காரன் ஆயிட்டேன், பெரிய பணக்காரன் ஆயிட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, இப்போ இந்த உண்டியலை தூக்கி போட்டு உடன்னு சொல்லி அந்த தேவதை சொல்லுச்சு. அப்படி சொன்ன உடனேயே அவன் அந்த உண்டியலை தூக்கி கீழே போட்டு உடைச்சான். உடைச்சதுமே அதுக்குள்ள எக்கச்சக்கமான பணம். அந்த பணத்தை எல்லாத்தையும் பார்த்ததும் வாயடைச்சு போய் என்ன செய்யன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சான். அப்போ அந்த தேவதை, உன்னுடைய பணம் தான் எடுத்துக்க இவ்வளவு நேரம் பணம் பணம்னு பேசிட்டு இப்போ என்ன வாயடைச்சு போய் நிக்கிறியே, எடுத்துக்க, எல்லாமே உன்னுடையதுதான். மறுபடியும் ஒரு உண்டியலை வாங்கு, அந்த உண்டியலுக்கு பேர் உண்டியல்காரின்னு வை. அந்த பேர் வச்சதுக்கு அப்புறம் இது போல பணம் சேர்த்துட்டே வா. உன்னுடைய தேவை வரும்போது அந்த உண்டியலை நீ உடைச்சு பாரு, சரியா? பணம் பெருகி போய் இருக்கும். இப்படியெல்லாம் சொல்ல இதை கேட்டதுமே ரொம்ப நன்றி தேவதை, அப்படின்னா உனக்கு ரெக்க முழுசா முளைச்சிருமா இப்படியெல்லாம் கேட்கும்போது அந்த தேவதை சிரிச்சுக்கிட்டே வந்துரும் வந்துரும் எல்லாம் வந்துரும், சரி நான் கிளம்புறேன் இப்படி சொல்லிட்டு அந்த தேவதை அங்கிருந்து அப்படியே மறைஞ்சு போக அந்த ஊர்லயே ஓரளவுக்கு செல்வ செழிப்போடு அவங்க கொஞ்ச நாள் கழிச்சு வாழ ஆரம்பிச்சாங்க. இதையெல்லாம் இன்னொரு தேவதை பார்த்துட்டு இருந்துச்சு. அது அந்த உண்டியல்காருடைய சொந்த அக்கா. என்ன பொய்யா பேசிட்டு இருக்கியே, எப்போ இருந்த இந்த பழக்கம் வந்துச்சு, இது என்ன புது பெயரா இருக்கு, உன்னுடைய பெயர் உண்டியல்காரியா அப்படி சொல்லி அவங்க அக்கா சிரிக்கும் பொழுது, அக்கா அப்படி இல்ல, ஒரு நாள் எனக்கு பயங்கர தாகம், அப்போ இந்த குளத்து பக்கத்துலதான் வந்தேன். எப்பவுமே இந்த குளத்துல வந்துதான் தண்ணி குடிப்பேன். குளம் வத்தி போய் கிடந்ததை பார்த்ததுமே எனக்கு மனசு விட்டு போயிடுச்சு. அப்போ விறகு எடுப்பதற்காக வந்த அம்மா தான் இவங்க. எனக்கு தண்ணீர் கொடுத்து என் தாகத்தையும் தீர்த்து என்னை ஒரு மரத்துக்கு கீழே உட்கார வச்சாங்க. அப்போ அவங்க முகத்தை பார்க்கும்போது பசியோட உச்சத்துல இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. அப்போதான் நான் பேச்சு கொடுத்து பார்த்தேன். அவங்க குடும்ப நிலைமைய சொன்னாங்க. தன்னோட கணவன் பொறுப்பு இல்லாம இருப்பதாக சொன்னாங்க. அதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இப்படி செஞ்சோம். தேவதையை பார்த்தா அதிர்ஷ்டம் கிடைக்கும், தேவதை வரம் கொடுப்பாள், இப்படியெல்லாம் நிறைய பேருடைய மனசுக்குள்ள இருக்கு. அதே போல நான் வரம் கொடுத்தா உதவாக்கரைக்கு வரம் கொடுத்து என்ன ஆக போகுது, அவன் மேலும் மேலும் சோம்பேறியா தானே போக போகிறான். அதனாலதான் ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுத்தா அந்த மனுஷன் செய்வான்னு நினைச்சேன். ஆனா எப்படி ஒரு பொறுப்பை கொடுக்கறதுன்னு யோசிக்கும் போதுதான் அவனுடைய பேராசையை தூண்டி விட்டேன். அவ்வளவுதான் நடந்துச்சு இங்கே. இது அவருடைய மனைவிக்கு நல்லா தெரியும். அவங்க இப்போ ரொம்ப மகிழ்ச்சியா போறாங்க. அவங்க கண்ணிலேயே எனக்கு நன்றி சொன்னது எனக்கு தெரிஞ்சது. இதுக்கு மேல என்ன வேணும்? நான் எவ்வளவு பெரிய புண்ணியம் பண்ணிருக்கேன்னு எனக்கு இப்போதான் புரியுது. தவம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வரத்தை தூக்கி கொடுத்து உலகம் அழிஞ்சது பத்தாதா? இப்போ இந்த மாதிரி ஆட்களுக்கு உழைக்காம நான் எல்லாத்தையும் தூக்கி கொடுக்க முடியுமா? அந்த அம்மாவுக்கு நான் உதவி பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அது நியாயமான முறையில இருக்கணும்னு தான் நான் செஞ்சது எல்லாமே அந்த மனுஷனுடைய பேராசையை தூண்டி விட்டேன். அவ்வளவுதான். அந்த உண்டியல்ல இருந்த பணம் எதுவுமே என்னுடையது கிடையாது. அவருடைய உழைப்புல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சது மட்டும்தான். எப்படியும் கணக்கு பார்த்து சேர்க்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். வீட்டுல இருக்கிற எல்லாருமே பணம் போடுறதுனால அந்த உண்டியலுக்குள்ள எவ்வளவு இருக்கு என்ன ஏதுன்னு யாருக்கும் தெரிய போவதும் கிடையாது. இதை நம்பி மறுபடியும் அந்த மனுஷன் போய் உழைக்க போறான். 5 வருஷத்துக்கு உழைச்சு உழைச்சு அதுல காசு சேர்ப்பான். அதை மொத்தமா பார்க்கும்போது ஒரு பெரிய தொகையா சேர்ந்திருக்கும். அப்போ அவன் இன்னும் பெரிய பணக்காரனா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மேலும் மேலும் வளர்ந்துட்டு போவான். என்னால அந்த மனுஷனை திருத்த முடியுமான்னு கேட்டா தெரியல எனக்கு. ஆனா அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க வந்த தேவதைன்னு ஏதாவது ஒரு பொய்ய சொல்லி நாடகம் நடிச்சுதானே இப்படி இருக்க ஆட்களை எல்லாம் திருத்த முடியுது. அந்த அம்மா நான் பார்க்கும்போது எப்படி இருந்தாங்க தெரியுமா? எலும்பும் தோலுமா இருந்தாங்க. அப்பவும் கடுமையா தான் உழைச்சாங்க, இப்பவும் கடுமையா உழைச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனா அப்போ தனி மனுஷியா உழைச்சு அந்த குடும்பத்தையே பாத்துக்கிட்டாங்க. இப்போ 4 பேருமே சேர்ந்து உழைக்கிறாங்க. பணம் மிச்சமாகுது. அது மூலமா எல்லாத்துக்கும் நல்லா சாப்பாடு கிடைக்குது. இதுக்கப்புறம் என்ன வேணும்? நான் செஞ்சது சரிதானா அக்கா? இந்த உண்டியல்காரி சரியான வேலை பார்த்தாளா? இப்படி கேட்டதுமே அவங்க அக்கா பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இன்னொரு பக்கம் தன்னோட தங்கச்சியோடைய பொறுப்பை பார்த்து அவங்களுக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. நிறைய பேர் உழைக்காம அதிர்ஷ்டத்தை நம்பிக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு இப்போ வந்துடாதா அப்போ வந்துடாதான்னு. ஆனா நம்ம எதுவுமே பண்ணலனா அதிர்ஷ்டம் கூட கை கொடுக்காதுன்றதுதான் உண்மை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு நாள் இன்னொரு கதையோட வந்து பாக்குறேன். நன்றி, வணக்கம்.